குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. என்றும் குருவழியில் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா Amman Aanmeegam channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப பாருங்க, ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ஜூலை மாதம் 2025 ஜூலை மாத பலாபலன்கள், கிரக மாற்றங்களால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்ப பார்க்கணும். கடகம் ராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில கடந்த காலங்களில் பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவிச்சாச்சு. போதும் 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 அப்படிங்கிற அளவுக்கு பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவித்தவர்கள் தான் நம்ம கடகராசி அன்பர்கள். கடகராசியை பொறுத்த வகையில ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பகவான் உங்களை விட்டு அஷ்டமச்சனியில் இருந்து விலகியதே உங்களுக்கு பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, கெடுதல்கள் இல்லை, இனி வந்து கெடுதல்களுக்கு வேலை இல்லை, நன்மைகள் நடக்குமா அப்படின்னு பார்க்கணும். நன்மைகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்ப கடகராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா அன்பு, அமைதி, இரக்க குணம் உடையவர்கள். அதே நேரத்துல எல்லோரிடத்திலும் நட்பு பாராட்டக்கூடியவர்களா இருக்கிறீங்க. புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள். ஆமா, மற்றவர்களோட மனநிலையை அறிந்து செயல்படக்கூடியவர்கள் தான் நம்ம கடகராசி அன்பர்கள். அதே போல திரைத்துறை பிரபலங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய பங்கு வகிப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கவிதைகள், கட்டுரைகள், ஞானம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது, இயற்கை ஞானம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ராசியிலேயே யார் இருக்கிறது அப்படின்னா புதன் பகவான் இருக்கிறார். மூணுக்குடைய புதன் பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் கேது இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், 11ஆம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். பாருங்க எவ்வளவு அழகான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குதுன்னு பாருங்க. 12ஆம் இடத்தில் குருவும் சூரியனும் இணைவு பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு.
அப்ப கடகராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வகையில வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய சுப செலவுகள் நிறைய இருக்கு. ஒரு நீண்ட நாள் கனவு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா தாராளமா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி விரைய செலவுகள் வீடு கட்டுறது அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வீடு கட்டக்கூடிய அளவுக்கு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். பணம் பொருள் வந்து சேரும். தாராளமா நீங்க வீடு கட்டலாம். அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா தாராளமா வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. வண்டி வாகனங்களை வாங்கலாம். வண்டி வாகன அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பாருங்க, இடம் வாங்கணும், நீண்ட நாள் கனவு இடம் வாங்கணும் அப்படின்னா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, கடன் வாங்கியாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கு. அப்ப என்னன்னா அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், சுப செலவு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா இருக்குது. சரி, ரைட்டு. வருமானம் வருமா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. தொழில் வருமானம் வருமா அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வியா இருக்குது இல்லையா? தொழில் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் வருமானங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப தொழில் வருமானம் எங்கிருந்து வரும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் எல்லாமே இந்த காலத்துல நல்லா டெவலப் ஆகும். அந்த தொழில்ல இவ்வளவு நாளா வருமானம் இல்லை, வளர்ச்சி இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? இனி முன்னேற்றத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. அப்ப தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது, நல்ல முன்னேற்றமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப தொழில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. தொழில் லாபம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. இன்னொன்னு, புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய காலகட்டம் இது. நீங்க புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவீங்க. கால சூழ்நிலையை அறிந்து செயல்படக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. இதுல குறிப்பா வேற எந்த செக்டார்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலதான் இப்ப பிரச்சனை இருக்கு. என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்துல ப்ராப்ளம் வருது. அதே போல நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சிரமம் வருது. இரண்டாம் இடத்துல கேது அமர்வு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குடும்பத்துல வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள் நிறைய வரும். நீங்க ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்க, அவங்க ஒண்ணு சொல்ல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வீண் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க, சூப்பரா இருக்கு. அடுத்து வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைபடுமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியா இருக்கு. கண்டிப்பாக தடைப்பட்டாலும் வருமானம் வந்து சேர்ந்துடும். சின்ன சின்ன தடைகள், ஒரு முறைக்கு இரு முறை சின்ன சின்ன விஷயங்கள் தடைபட்டாலும் வருமானம் அப்படிங்கிறது தெளிவாக வந்து சேரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதே காலகட்டத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா இளைய சகோதர உறவுகள், மூத்த சகோதர உறவுகள்ல பாத்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுவும் எது சார்ந்து? இடம், வீடு, பூமி சார்ந்த அமைப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா வேறொரு சூழ்நிலைகளை இதை பேசிக்கலாம் அப்படிங்கிறது தள்ளி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னா குடும்ப பெண்மணிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு தான் இருக்குது. அக்கம் பக்கம் உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் பேச்சு, வெட்டி பேச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் போகணுமுங்க, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கடகராசி நானு, ஆமா முயற்சி எடுத்தேன், தொழிலுக்காக வேலைக்காக போகணும்னு முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. போயிட்டு வரலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, 2-3 விஷயம். வருமானத்துக்காக வெளிநாடு போறது அப்படிங்கிறது நல்லா இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வேற வேற கண்ட்ரி சொல்லுவாங்க. ஆமா, எந்த கண்ட்ரிக்கு போனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆமா, எந்த சைடு வேணாலும் எந்த செக்டார்ல வேணாலும் நீங்க போகலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமா, உங்களுக்கான சூழ்நிலைகள் ரொம்ப சாதகமா இருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அம்மா சார்ந்த உறவு அப்படிங்கிறதுல ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. அப்படின்னா அம்மாவோட சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அம்மா வச்சிருக்கக்கூடிய நகைகள், அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இளைய சகோதரி உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்குது. உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் எப்படி இருக்கு? அமைதி, அன்பு, இரக்க குணம் உடையவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் என்ன செய்யுது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விரைய செலவுகள் இருந்தாலும் படிப்பு, கல்வி சார்ந்த விரைய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. அது இல்லாம எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டாலும் பிறகு பிற்பகுதியில இந்த மாதத்தின் பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா நிறைவை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அடுத்து பூசம் நட்சத்திரம். தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. தொழில் சார்ந்த முன்னேற்றம், தொழிலுக்காக வெளியூர் பயணங்கள் போறது, ஆமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம அப்பாவோட தொழிலை எடுத்து செய்யலாமா அப்படின்னு சில பேரோட கேள்விகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா பல்வேறு சிந்தனைகள், பல்வேறு குழப்பங்கள்ல இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். உங்களோட சிந்தனைக்கு ஏற்றார் போல கால சூழ்நிலை அப்படிங்கிறது நல்ல அற்புதமாகவே வழி கொடுக்கும். அதுலேயும் குறிப்பா என்ன செய்யணும்னா குடும்ப உறவுகளை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல செழிப்பத்தை தருது. அதுலேயும் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இவை அனைத்தும் கோச்சார பலன்கள்.
உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்க இதுல எந்த சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த விவரங்கள் எப்படி இருக்கு, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துல எதுக்கான விஷயங்கள் நடக்க நல்ல வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.